ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து புதிதாக பிறந்திருக்கக்கூடிய ஜனவரி மாதத்திற்கு பலன்களானது பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது புத்தாண்டு பிறந்து வந்திருக்கக்கூடிய முதல் மாதம் புத்தாண்டு பலன்களும் வந்து ரொம்பவே சிறப்பாகவே வந்து பார்த்து முடிச்சாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம முதல் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த பதிவில் சிம்மராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி ராசி மண்டலத்தில் சிம்மராசி அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும். சிங்கம் போல் வந்து இருக்கக்கூடிய அவர்களுக்கு அஷ்டம சனியானது நடக்குது. ஸோ அஷ்டம சனி அப்படின்றதுனால எல்லாருமே வந்து ரொம்பவே வந்து பயத்தோடு தான் இருப்பீங்க. ஸோ அந்த பயமே வந்து தேவையில்லாது. அஷ்டமத்திலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ அஷ்டம சனி எப்படி இருக்கும், என்னெல்லாம் உங்களுக்கு செய்யும் அப்படின்றதையும், என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் வந்து சந்திக்க போகிறீங்க இந்த ஜனவரியிலேருந்து அப்படின்றதையும் தெளிவாக பார்க்கலாம். குறிப்பாக இந்த ஜனவரி மாதத்தில் என்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறது அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை பொறுத்து தான். ஸோ 2026ஆம் ஆண்டினுடைய ஜனவரி மாதத்தினுடைய தொடக்கத்தில் ரிஷப ராசியில் சந்திர பகவான் இருக்கிறாரு. மிதுன ராசியில் குரு பகவானும், சிம்ம ராசியில் கேது பகவானும் இருக்கிறாங்க. தனுசு ராசியில சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களும், கும்பத்தில் ராகு பகவானும், மீனத்தில் சனி பகவானும் அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ இதனுடைய அடிப்படையில் தான் சிம்மராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. எந்த பதிவாக சிம்மராசி அன்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு 5 மற்றும் 8ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் குரு பகவான்ங்க. இப்போ குரு உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஸோ லாபஸ்தானத்தில் குரு இருக்கும் பொழுது அற்புதமான தன லாபங்கள்லாம் கிடைக்கும். அதாவது பணப்பிரச்சனை அப்படின்னு ஒன்றுமே வராதுங்க, கவலைப்பட வேணாம். பிள்ளைங்கெல்லாம் அப்பாவுடைய பேச்சை கேட்காம இருக்கலாம், இருந்தாலும் கவலைப்படாதீங்க. அவங்க உங்களுடைய பேச்சை மட்டும்தான் கேட்காம இருப்பாங்களே தவிர உங்கள் மீது வச்சிருக்கக்கூடிய பாசத்தை என்றைக்குமே வந்து குறைச்சிக்கவே மாட்டாங்க. எப்போதும் உங்கள் மீது வந்து ரொம்ப அன்போடு தான் இருப்பாங்க. ஸோ சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் நிறைய தடைகள் வந்திருக்கும். தடைகளை பார்த்து பார்த்து இனி தொழிலே வேணாம் அப்படின்ற நிலைக்கு கூட வந்திருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தடையெல்லாம் வந்து சரியாக போகும். சிக்கல்கள் அப்படின்றது உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அதை வந்து இல்லை அப்படின்னு மறைச்சி வந்து பொய் சொல்கிறதுக்கெலாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யுங்க. இருந்தாலுமே கூட அதை மட்டும் நீங்கள் சமாளிச்சிங்க அப்படின்னாவே போதும். அந்த சிக்கலுக்கு பின்னாடி உங்களுக்கு மிகப்பெரிய யோகமே வந்து காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், தடைகள் அப்படின்றது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வரத்தான் செய்யும். ஸோ அஷ்டம சனி அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் வந்து கூடுதலாக இருக்கிற மாதிரி தெரியும். மற்றபடியெல்லாம் வந்து பெருசாக பாதிப்புகள் அப்படின்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அஷ்டம சனியில தான் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களே வந்து காத்துட்டு இருக்குது. ஸோ சிம்மராசிக்காரங்க இந்த அஷ்டம சனியை பார்த்து தயவு செஞ்சு வந்து கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க.
ராசியில் கேது இருக்கிறார் அப்படின்றதுனால உங்களுக்கு அப்பப்போ வந்து பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இருந்தாலுமே கூட நீங்கள் அதுக்காக பரிகாரங்கள் இருக்குது, வழிபாடுகள் இருக்குது, அதெல்லாம் செய்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், அதனுடைய தாக்கம் வந்து குறையும். ஸோ இந்த அஷ்டம சனி காலத்தில் தான் உங்களுக்கு மதிப்பு மரியாதைலாம் அதிகரிக்கும். உங்கள் மேலே மற்றவங்களுக்கு இன்னும் இருக்கக்கூடிய மதிப்பு பார்த்திங்கன்னா கூடத்தான் ஆரம்பிக்குமே தவிர எந்த வகையிலுமே வந்து குறையாதுங்க. இப்போ இந்த மாற்றங்கள் எல்லாமே எப்படி ஏற்படுது அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகளை வைத்து தான். ஸோ உங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகளானது நடக்கலாம். எத்தனை சூழ்ச்சிகள் வந்தாலுமே கூட அதை எல்லாத்தையுமே சரி பண்ணி ஜெயிச்சு காட்டிடுவீங்க. ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களே பதவி உங்களை தேடி வரும். ஏற்கனவே நீங்கள் பதவியில் இருக்கீங்க அப்படின்னா இப்போ பதவி உயர்வை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. தனலாபம் கண்டிப்பாக இருக்குது. ஸோ பதவி உயர்வு கிடைக்கிது அப்படின்னா ஒரு இடத்துலேருந்து நீங்கள் இன்னொரு இடத்துக்கு வந்து ப்ரொமோட் ஆகும் பொழுது உங்களுக்கு அதுக்கான பணமும் வந்து உயர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அஷ்டம காலத்தில் தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ அதுவும் இந்த ஜனவரி ரொம்ப நல்லா இருக்குங்க. சூரியனும் புதனும் இந்த மாதம் வந்து சேர போகிறாங்க. ஸோ சேரும் பொழுது புத ஆதித்ய யோகம் இருக்குது. தன லாபம் கண்டிப்பாக உண்டு. ஸோ புத்திசாலித்தனமாகவும் இருக்குவீங்க, சுறுசுறுப்பாகவும் நீங்கள் வந்து செயல்படுவீங்க. இது மட்டும் இல்லாமல் சிம்மராசிக்காரங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய சப்போர்ட் இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ பண வரவுக்கு கண்டிப்பாக பஞ்சம் அப்படின்றது இருக்கவே இருக்காது. பணத்தை பற்றிலாம் நீங்கள் கவலையப்படாதீங்க. உங்களுக்கு எப்போ வேணுமோ தேவையான நேரத்துக்கு பணம் எங்கிருந்தாவது உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். அது எப்படி வருது அப்படின்னே கூட நீங்கள் வந்து யோசிப்பீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். நல்ல பதவி கிடைக்கும். பண வரவே இல்லை அப்படின்றவங்களுக்கு கூட இந்த ஜனவரியிலேருந்து பாருங்கள், கண்டிப்பாக பண வரவு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அற்புதமான மாற்றங்கள் சிம்மராசினியர்களுக்கு வரும். வருமானம் கண்டிப்பாக வந்து பெருக ஆரம்பிக்குங்க. ஏன்னா புதனோட சுக்கிரன் வந்து சேர்ந்து இருக்கிறாரு அப்படிங்கும்போது வருமானத்தை அவர் பெருக்கி தான் கொடுப்பாரு. சுக்கிரனும் வந்து ஒரு சுபகிரகம் தான், புதனும் வந்து ஒரு நல்ல கிரகம். ரெண்டு கிரகங்களும் இணையும் பொழுது பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்களாம் கவலைப்படாதீங்க, நல்ல முன்னேற்றம் இருக்குது, லாபம் இருக்குது. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குருவினுடைய ஆசீர்வாதம் இருக்குது. ஸோ குருவினுடைய ஆசீர்வாதம் இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துக்குமே வெற்றி கிடைக்கும். ஏன்னா புதன் வேறு 5ல் இருக்கிறாரு. ஸோ புத்திக்காரகன் புதன் 5ல் இருக்கும் பொழுது நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினைத்த எல்லா வெற்றிகளும் வந்து அடைய முடியும். கொஞ்சம் முயற்சியை மட்டும் கூடுதலாக பண்ணி பாருங்கள், மற்றபடி வேறு ஒன்றுமே வந்து தேவையே கிடையாது. அதே போல் கணவன் மனைவியினுடைய உறவும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். பிரச்சனைகள் அப்படின்றது இருந்தாலுமே கூட அது எல்லாமே மறைந்து போகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நல்ல மாற்றங்கள்லாம் நடக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் செய்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும், இந்த ஜனவரியிலேருந்து உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள்லாம் உருவாகும். ஒரு சில சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் நல்ல பணவரவு இருக்குது அப்படின்றதுனால அந்த பணத்தை சுப விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ வீடு வாங்குறதுக்கோ வீடு கட்டுறதுக்கோ கண்டிப்பாக சான்ஸ் கிடைக்கும். வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்லலாம் நீங்கள் வாங்குறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில் வீடாக இருந்தாலும் சரி, வாங்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே கிடைக்கும். வியாபார ரீதியாகவும் நிறைய ஒப்பந்தங்கள் போட்டுப்பீங்க. ஸோ கான்ட்ராக்டில் நீங்கள் வந்து சைன் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். பயணங்கள், பேசக்கூடிய பேச்சுக்கள், இப்படி எல்லாமே உங்களுக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்கும். நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்களில் வந்து ஒரு தெளிவு இருக்கும், மற்றவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. இது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து எல்லாம் நடக்கும். கௌரவம், அந்தஸ்து அப்படின்னு எல்லாமே கிடைக்குங்க. அதே கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் பயப்படாதீங்க. அதாவது சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த டைமில் அம்மாவுடைய ஆசீர்வாதம், அவங்களுடைய அன்பு, அவங்களுடைய ஆதரவு வந்து கிடைக்கும். ஸோ அம்மா அப்படிங்கன்னா சும்மா கிடையாது இல்லையா? ஸோ எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு அவங்க தான் வந்து கொடுக்க போகிறாங்க. அவங்களுடைய சப்போர்ட்டால் நீங்கள் நிறைய விஷயங்களை செய்வீங்க, சாதிப்பீங்க. உங்களுக்கு எப்போதுமே வந்து ஒரு சப்போர்ட்டிவாக வந்து இருப்பாங்க. ஸோ செகண்ட் ஹேண்ட் மாதிரி தான் உங்களுக்கு வந்து ரொம்ப துணையாக இருக்கக்கூடிய அவங்களுக்கு உங்களால் முடிந்த விஷயங்களை செய்யுங்க. ஸோ அவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்துலேயும் கவனம் எடுத்து பார்த்துக்கோங்க. அஷ்டமத்தில் சனி இருக்கார் அப்படின்றதுனால திருமண வாழ்க்கையோ காதல் வாழ்க்கையோ கவலையாக போயிடுமோ அப்படின்ற கவலையெல்லாம் வேண்டாங்க. ஏன்னா காதல் விஷயங்கள்லாம் உங்களுக்கு இப்போ தான் வெற்றிகளே கிடைக்கும். மனசுக்கு பிடிச்சவங்க உங்களுக்கு வாழ்க்கை துணையாக வந்து கிடைப்பாங்க. அதாவது அது மட்டும் இல்லாமல் வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த அஷ்டம சனியில தான் வந்து நடக்க போகுது. எல்லாம் சிறப்பாக நடக்கும், எல்லாமே நடக்கும். சின்ன சின்ன தடைகள் தான் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் பொறுத்து போங்க, ஃபேஸ் பண்ணிக்கோங்க. அதை தாங்கிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், நல்ல வெற்றிகள்லாம் கிடைக்கும். நீங்கள் எதெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த 2.5 ஆண்டுகளில் உங்களால் சாதிக்க முடியும். அஷ்டம காலம் அப்படின்லாம் நீங்கள் பார்க்கவே பார்க்காதீங்க. அஷ்டமத்தில் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமே இருக்குது. ஸோ மூத்த சகோதரர்கள்லாம் இருக்காங்க உங்களுக்கு அப்படின்னா அவங்க மூலமாக நன்மைகள் இருக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ வேலை வந்து செய்யும்போது மட்டும் பொறுமையாக வந்து செய்யுங்க, கவனமாக செய்யுங்க. இல்லைன்னா அதில் வந்து நீங்கள் ஏதாவது பிரச்சனைகளை பார்த்துடலாம். ஸோ நீங்கள் இருக்கக்கூடிய இடம் எந்த இடமா இருந்தாலும் அந்த இடத்துல கொஞ்சம் மட்டும் பொறுமையாக போங்க. மேலதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை மாதிரி கேட்டு நடந்துக்கோங்க. ஆனால் பொதுவாக சொல்லப்போனால் மேசராசிக்காரங்க எப்படியோ சிம்மராசிக்காரங்களும் அப்படி தான். யார் சொல்கிறதையும் வந்து கேட்கவே மாட்டாங்க, யாருக்கும் வந்து அடிப்பணிந்தே போக மாட்டாங்க. அவங்க சொல்கிறது தான் வந்து நியாயமாக இருக்கும். அவங்க எடுக்கக்கூடிய முடிவு தான் இறுதியான முடிவாக இருக்கும். அப்படி தான் சிம்மராசிக்காரங்க இருப்பாங்க. யாருக்கும் வந்து அடிமையாக இருக்கிறதுக்கு அவங்களுக்கு விருப்பமே இருக்காது. இருந்தாலும் அதாவது நம்மளுடைய உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க நமக்கு ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அதை நம்ம செஞ்சு தான் ஆகணும். இதனுடைய யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், பெருசாக பிரச்சனைகள் ஏற்படாது. ஒரு சில சிம்மராசி நேயர்களுக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. வெளிநாட்டில் போய் நீங்கள் வேலை செய்யலாம், இல்லைனா சுற்றுலாவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்கும். கலப்பு திருமணம் செய்யணும்னு நினைக்கிறவங்களும் செய்துக்கலாம். அதாவது சிம்மராசியை உடையவர்களுக்கு கலப்பு திருமணமும் நடக்கும், அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக வந்து பிரச்சனைகள்ன்றது இருக்கத்தான் செய்யும். முன்னாடியே சொன்னோம், ஆரோக்கிய ரீதியாக பார்த்தீங்கன்னா கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. இருந்தாலும் அஷ்டம சனி காலம் அப்படின்றதுனால தினமுமே காலையில் எழுந்த உடனே நீங்கள் ஒரு 10 தோப்புக்கரணம் போடுங்க. ஸோ இந்த 10 தோப்புக்கரணம் போட்டு நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்துட்டு வாங்க. விநாயகரை நீங்கள் தினந்தோறும் வழிபாடு செய்துட்டு வரும் பொழுது உங்களுக்கு அஷ்டம சனியால் ஏற்படக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களை நெருங்கவே நெருங்காது. ஸோ வினை தீர்ப்பான் விநாயக பெருமான் அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுடைய வினைகளை எல்லாத்தையுமே அவர் வந்து தீர்த்து கொடுப்பாரு. ஸோ அவரை நீங்கள் வழிபாடு செய்யறதை மட்டும் மறந்துடாதீங்க. சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கால் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அப்பப்போ சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வரதான் செய்யும். இருந்தாலுமே எது ஏற்பட்டாலும் உடனடியாக அதற்கான தீர்வுகளையும் நீங்கள் காணுங்க. அப்போ தான் உங்களுக்கு பெருசாக பிரச்சனைகள் இருக்காது. அஷ்டம சனி காலம் அப்படின்றதையே நீங்கள் மறந்துட்டு அதிர்ஷ்டம் தரக்கூடிய காலம் தான் நமக்கு இது அப்படின்ற மாதிரி எண்ணத்துக்கு கொண்டு வாங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த சின்ன சின்ன தடைகள் கூட உங்களுக்கு பெருசாக தெரியவே தெரியாது. அதாவது சொல்லப்போனால் யாரால் எந்த கஷ்டத்தை தாங்கிக்க முடியுமோ, யாருக்கு அந்த திறமை இருக்கோ அவங்களுக்கு தான் வந்து இறைவன் அந்த கஷ்டங்களையும் வலிகளையும் கூட கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் சிம்மராசி நேயர்கள் இதெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க. இதுக்கே பயந்தால் நம்ம எப்படி இன்னும் நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். ஸோ சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்குது, அஷ்டம சனி காலமெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பதிவும் உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். கூடவே ஆன்மீக ரீதியாக அந்தந்த மாதங்களில் இருக்கக்கூடிய கிரகமைப்புகளுக்கு ஏற்ப செய்யக்கூடிய பரிகாரங்களும் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இது மாதிரி எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், தோஷங்கள் இதெல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ மறக்காமல் அந்த பரிகாரத்தையும் வந்து செய்து பயன்பெறுங்க. இன்னும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.